மறந்துடுவ.
ஆ, அதேதான் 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 எடுத்து
மஞ்சள் மலர்ந்த வாரம்மா.
போடணுமா? ஓல ஓல.
வணக்கம் யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வர தை அமாவாசை நம்ம நாகக்கன்னியம்மன் கோயிலில் மரண திருவிழா, அதாவது மரண குங்கும திருவிழா நடக்குது. என்ன மரண குங்குமம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு எண்ணமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதாவது நம்ம நாகக்கன்னியம்மன் கோயிலில் வந்து 8 நாள் நோன்பு இருந்து கொடியேறி இது வந்து நம்ம நாககன்னியம்மன் கோயிலில் வந்து மரண குங்கும திருவிழா அப்படின்னு அழைக்கப்படுற இந்த பூஜை தான். இந்த பூஜை வந்து தை மாதம் அமாவாசையில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக வந்து செய்வனை ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நீங்களாக இருந்தால், நல்ல வசதியாக இருந்து சுத்தமாக வியாபாரமும் சரி தொழிலும் சரி இருக்கிற வீடு வாசலை இழந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நிலமையில இருக்கும்போதும் கஷ்டப்பட்டாவது நம்ம வேலை செஞ்சு 4 காசு சம்பாத்தியம் பண்ணணும்னு போகிற வழியில் ஒரு சின்ன சின்ன ஆக்சிடெண்ட்டு இந்த மாதிரி இரத்த குறை சம்மந்தப்பட்டு இருந்தாலும் இந்த பூஜையில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த பூஜையுடைய பிரதிபலன் என்ன அப்படின்னா, ஒரு மைக்சாசுரனை வந்து அம்மன் சம்ஹாரம் பண்ணி அந்த இரத்தத்தில் வந்து அம்மன் குளிக்கிறதாயிட்டு தான் ஐதீகம். நம்ம கோயிலுடைய ஐதீகம் வந்து மைசாசுரனை வந்து அம்மன் சம்ஹாரம் பண்ணும்போது அந்த இரத்தத்தில் வந்து அம்மன் குளிக்கிறதாயிட்டு தான் இது ஐதீகம். இதில் வந்து அம்மன் வந்து அந்த கொதிச்சு வரக்கூடிய அந்த பானையில் வந்து குங்குமம் தட்டுவாங்க. அது வந்து மகிஷாசுரனுடைய ரத்தமாயிட்டு கொதிக்கும், மத மத மதங்கிற அந்த ஒரு கொதியல் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ சாவலை அறுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பானையே பொங்கும். அதுதான் மெயின் விஷயம். எவ்வளோ தீ போட்டாலும் அந்த பானையில் வந்து உரைக்காது. அந்த மகிஷாசுரனை அறுக்கிறதுக்கு சிறிது நேரத்தில் அந்த சேவலை வந்து பலி பண்ண உடனே பானை கொதிச்சு வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அம்மன் உத்தரவு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பானையில் வந்து அம்மன் வந்து மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணி ரத்தத்தில் குளிக்கிறது மாதிரி அந்த அந்த விஷயத்தை வந்து பார்க்குறவங்க நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாமே அம்மா ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துட்டு அப்படிங்கிற ஒரு பெருமூச்சோடு தான் நம்ம கோயிலை விட்டு வெளியே போவாங்க. அந்த அளவுக்கு அவங்கள பிடிச்ச பிணி பீடை, அவள் பிடிச்ச கர்மா எல்லாமே அதோட போயிடும். இது எப்படி நீங்கள் வரணும், எங்கே இருக்குது இந்த கோயில் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த மேப் மூலமாக நீங்கள் வந்து நம்ம கோயிலை தொடர்பு கொள்ளலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகா சிதம்பரபுரம் யாக்கபுரம் மெயின் ரோட் sooranikarai நம்ம நாகக்கன்னி அம்மன் கோயிலில் தான் நடக்குது. வரக்கூடிய தை அமாவாசை மரண குங்கும திருவிழாவில் கலந்துட்டு ஜாதி மத சமய பாகுபாடுன்னு இல்லாமல் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளை போல் வந்து நம்ம அம்மாக்கிட்ட வந்து பூஜையில் கலந்துக்கோங்க. நான் உங்களுக்காக வேண்டியும் உங்கள் குழந்தைங்க குடும்பத்துக்காக வேண்டிய அம்மன்கிட்ட வேண்டிக்கிடுதேன்.
ஓட ஓட.
மாயாண்டி சூடலை அடிவர, மாயாண்டி சூடலை அடிவர, மாலை புகழ் கொண்ட நாக கன்னிக்கு மறைந்து கும்மி அடி பொம்மாடி. பின்னச்சடையாம் பிறச்சடையாம் அவள் பின்னி சடஞ்சது முச்சடையாம், பின்னி சடஞ்சது முச்சடையாம், முச்சடை மூடிய நாக கன்னிக்கு கும்மி.
வணக்கம் யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வரக்கூடிய தை அமாவாசை 9ஆம் தேதி மரண குங்கும திருவிழா இருக்குது. இதில் வந்து குடும்பத்தோடு நீங்கள் வந்து தவறாமல் கலந்துக்கோங்க. வர முடியாதவங்க உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், மாநிலங்கள்லேருந்து, வெளிநாட்டுகளில் கூட இன்றைக்கி எல்லாருமே வந்து காப்பு கட்டி நோன்பு இருந்துட்டாங்க. வர முடியாத பட்சத்துக்கு நீங்கள் அம்மாவை வந்து வேண்டுதல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைங்களுக்காக வேண்டி அம்மாக்கிட்ட இந்த வேண்டுதல் நான் வைக்கிறேன். நம்ம அம்மாவுடைய அந்த மரண குங்கும திருவிழா அப்படின்னா என்ன அப்படின்னா, சேவனை ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டிருந்தா, வண்டி வாகனம் விபத்துகளால் அடிக்கடி விபத்துகள் நடந்தால் ஒரு முறை நம்ம அம்மாவை வந்து பாருங்கள். கண்டிப்பாக அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. நன்றி, வணக்கம்.